ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷத்தில் இயக்குனர் பாக்கியராஜ் தன்னோட மகன் சாந்தனுவை ஹீரோவாக அறிமுகப்படுத்தி புதிய ட்ரெண்டில் சித்து ப்ளஸ் டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை இயக்குனார். அந்த படத்தில் தான் சாந்தினி தமிழரசனை ஹீரோயினாக அறிமுகப்படுத்தினார். முதல் படத்தில் சாந்தினிக்கு நல்ல வரவேற்பு தான் இருந்தது. ரொம்ப மாதிரி அவரது உடற்கட்டுக்கும் குறிப்பாக தொடைக்கும் வரவேற்பு இருந்தது. ரொம்ப தொடை அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்லலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சாந்தினி பற்றிய தொடையும் பிரபலமாகும், அவரும் தன்னோட தொடையை இன்சூரன்ஸ் பண்ணுவார் அப்படின்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு எதிர்பார்த்த அளவுக்கு படம் வராதனால ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நந்தா அப்படின்ற டான்ஸ் மாஸ்டரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இனிமேல் கவர்ச்சியாக நடிக்கிறதில்ல, புடவை கட்டித்தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருந்தார். வருஷத்துக்கு ஒன்றோ அல்லது ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு ஒரு படமும் அவருக்கு வந்துட்டு இருந்தது. அவரும் தாக்கு பிடிச்சி சேலை கட்டி கவர்ச்சி இல்லாமல் நடித்து பார்த்தாரு. ஆனால் எதுவும் வேலைக்காகலை. கூப்பிட்டா அம்மா வேஷம் அண்ணி வேஷம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்றாங்களே தவிர மற்றபடி ஒரு ஹீரோயின் வேஷத்துக்கு அவரை கூப்பிட்றதுக்கு எந்த இயக்குநர்களுக்கும் ஒரு துணிச்சலும் வரல, ஒரு ஆர்வமும் வரல. இதையெல்லாம் அவர் மனசில் நினச்சிருப்பார் போட்டுருக்கு. இப்போது சேலையெல்லாம் அவுத்து போட்டுட்டு புதுசாக தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் படு கவர்ச்சியாக ஃபோட்டோக்களை போட்டிருக்காரு. அதில் ரம்பா தொடை மாதிரி தன்னோட தொடையும் தெரிகிற மாதிரி ஒரு ஃபோட்டோவை பகிர்ந்திருக்காரு. இப்படியெல்லாம் ஒரு கவர்ச்சி தங்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளிச்சம் போட்டு காட்டுறதுனால சாந்தினிக்கு இனிமேல் பட வாய்ப்பு வருமா அப்படின்றதெல்லாம் போக போகத்தான் தெரியும். ஏன்னா இடைப்பட்ட காலத்தில் அவர் நிறைய சான்ஸை விட்டுட்டாரு. அதுக்கிடையில் அவரோட கவர்ச்சியாக நடிக்கிற கதாநாயகிகள்லாம் வந்து குவிஞ்சிட்டாங்க. இந்த போட்டியை சாந்தினி எப்படி சமாளிக்க போகிறாரு அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.